வேதம் கேட்போம் ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் அன்றியும் பலமுள்ளவர்களாகிய நாமும் நமக்கே பிரியமாய் நடவாமல் பலவினருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும் நம்மில் ஒவ்வொருவனும் பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படி அவனுக்கு பிரியமாய் நடக்க கடவன் கிறிஸ்துவும் சமக்கே பிரியமாய் நடவாமல் உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தைகள் என்மேல் விழுந்தது என்று எழுதியிருக்கிறபடியே நடந்தார் தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாம் நம்பிக்கை உள்ளவர்கள் ஆகும்படிக்கு முன்பு எழுதியிருக்கிறவை எல்லாம் நமக்கு போதனையாக எழுதியிருக்கிறதே நீங்கள் ஒருமனப்பட்டு நம்முடைய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனை ஒரே வாயினால் மகிமைப்படுத்தும்படிக்கு பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் கிறிஸ்து இயேசுவினுடைய மாதிரியின்படியே நீங்கள் ஏக சிந்தையுள்ளவர்களாய் இருக்கும்படி உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக ஆதலால் தேவனுக்கு மகிமை உண்டாக கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரையொருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள் மேலும் பிதாக்களுக்கு பண்ணப்பட்ட வாக்கு உறுதியாக்கும் உறுதியக்கும்படிக்கு தேவனுடைய சந்ததி சத்தியத்தின் நிமித்தம் ஏசு கிறிஸ்து விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு காரணம் என்றும் புறஜாதியாரும் இரக்கம் பெற்றதின் நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள் என்றும் எழுதியிரு சொல்லுகிறேன் அந்தபடி இது நிமித்தம் நான் புறஜாதிகளுக்குள்ளே உம்மை அறிக்கை பண்ணி உம்முடைய நாமத்தை சொல்லி சங்கீதம் பாடுவேன் என்று எழுதியிருக்கிறது மேலும் புறஜாதிகளே அவர்களுடைய ஜனங்களோட கூட கலிக்குறுங்கள் என்கிறார் மேலும் புறஜாதிகளே எல்லாரும் கத்திரை துதியுங்கள் ஜனங்களே எல்லாரும் அவரை புகழுங்கள் என்றும் சொல்கிறார் மேலும் ஈசாயின் பேரும் புறஜாதியரை ஆ ஆளும்படிக்கு எழும்புகிறவருமாகிய ஒருவர் தோன்றுவார் அவரிடத்தில் புறஜாதியார் நம்பிக்கை வைப்பார்கள் என்று ஏசையா சொல்லுகிறான் ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படி தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக என் சகோதரரே நீங்கள் நற்குணத்தினால் நிறைந்தவர்களும் சகல அறிவினாலும் நிரப்பப்பட்டவர்களும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல வல்லவர்களுமா இருக்கிறீர்கள் என்று நானும் உங்களை குறித்து நிச்சயத்திருக்கிறேன் அப்படி இருந்தும் சகோதரரே புறஜாதியார் ஆகிய பலி பரிசுத்த ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்பட்டு தேவனுக்கு பிரியமான பலியாகும்படிக்கு நான் தேவனுடைய சுவிசேஷ ஊழியத்தை நடத்தும் ஆச்சாரியனாயிருந்து புறஜாதிகளுக்கு இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியக்காரனாகும் பொருட்டு தேவன் எனக்கு அளித்த கிருபையினாலே உங்களுக்கு ஞாபகப்படுத்தும் இவைகளை நான் அதிக தைரியமாய் எழுதினேன் ஆதலால் நான் தேவனுக்குரியவைகளை குறித்து இயேசு கிறிஸ்துவை கொண்டு மேன்மை பாராட்ட எனக்கு இடம் உண்டு புறஜாதியாரை வார்த்தையினாலும் செய்கையினாலும் கீழ்ப்படியே பண்ணும்படிக்கு அற்புத அடையாளங்களின் பலத்தினாலும் தேவ ஆவியின் பலத்தினாலும் கிறிஸ்துவானவர் என்னைக் கொண்டு நடப்பித்தவைகளை சொல்வ வேறொன்றையும் சொல்ல நான் துண்டிவதில்லை இப்படி எருசலேம் துவக்கி சுற்றிலும் இல்லிருக்கும் தேசம் வரைக்கும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பிரசங்கித்திருக்கிறேன் மேலும் அவருடைய செய்தியை அறியாதவர்கள் காண்பார்கள் என்றும் கேள்விப்படாதிருந்தவர்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்றும் எழுதியிருக்கிறபடியே நான் மற்றொருவனுடைய ஆஸ்தி பாரத்தின் மேல் கட்டப்படாதபடிக்கு கிறிஸ்துவினுடைய நாமம் சொல்லப்பட்டிராத இடங்களில் சிவிசேஷத்தை அறிவிக்கும்படி நாடுகிறேன் உங்களிடத்தில் வருகிறதற்கு இதனாலே அநேகந்தரம் தடைப்பட்டேன் இப்பொழுது இந்த திசைகளிலே எனக்கு இடமில்லாதபடியினாலும் உங்களிடத்தில் வரும்படி அநேக வருஷமாய் எனக்கு மிகுந்த விருப்பம் உண்டாயிருக்கிறபடியினாலும் நான் ஸ்பானியா தேசத்திற்கு பிரயாணம் பண்ணுகையில் உங்களிடத்தில் வந்து உங்களை கண்டுகொள்ளவும் உங்களிடத்தில் சற்று திருப்தியடைந்த பின்பு அவ்விடத்திற்கு உங்களால் வழி படவும் எனக்கு சமயம் கிடைக்கும்படி என்று நம்பிய இருக்கிறேன் இப்பொழுதோ பரிசுத்த வான்களுக்கு உதவி செய்யும் காரியமாக நான் எருசுலேமுக்கு பிரயாணம் பண்ண இருக்கிறேன் மத்தோனியாவில் இருக்கும் ஆகாய உள்ளவர்கள் எருசலேமில் உள்ள பரிசுத்தவான்களுக்குள்ளே இருக்கிற தரித்திரருக்காக சில பொருள் சகாயம் செய்ய விருப்பம் கொண்டிருக்கிறார்கள் இப்படி செய்வது நல்லதென்று எண்ணினார்கள் இப்படி செய்கிறதற்கு அவர்கள் கடனாளி இருக்கிறார்கள் எப்படி என்றால் புரஜாதியார் அவர்களுடைய ஞான நன்மைகளின் பங்கு பெற்றிருக்க சரீர நன்மைகளால் அவர்களுக்கு உதவி செய்ய இவர்கள் கடனாளிகளாயிருக்கிறார்களே இந்த காரியத்தை நான் நிறைவேற்றி இந்த பலனை அவர்கள் கையிலே பத்திரமாய் ஒப்புவித்த பின்பு உங்கள் ஊர் ஸ்பானியாவுக்கு போவேன் நான் உங்களிடத்தில் வரும்போது கிறிஸ்தவனுடைய சுவிசேஷத்தின் சம்பூர்ணமான ஆசிர்வாதத்தோடு வருவேன் என்று அறிந்திருக்கிறேன் மேலும் சகோதரரே தேவ சித்தத்தினாலே நான் சந்தோஷத்துடனே உங்களிடத்தில் வந்து உங்களோடு பாரும்படியாக யூதயாவில் இருக்கிற அவிவிசுவாசிகளுக்கு நான் தப்பிவிக்கப்பட்ட நான் இஸ்லேமில் உள்ள பரிசுத்தவான்களுக்கு செய்யப்போகிற போகிற தர்ம சகாயம் அவர்களால் அங்கீகரிக்கப்படும் படிக்கும் நீங்கள் தேவனை நோக்கி செய்யும் ஜெபங்களில் நான் போராடுவது போல நீங்களும் என்னோடு கூட போராட வேண்டும் என்று நம்முடைய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமும் ஆவியானவருடைய அன்பின் நிமித்தமும் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன் சமாதானத்தின் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக ஆமேன்